கேள்வி நேரம் நிகழ்ச்சிக்காக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைய கேள்வி நேரம் நிகழ்ச்சியில நம்ம என்ன தலைப்புல விவாதிக்க போகிறோம் பார்க்கலாம். இன்று நம்ம விவாதத்திற்காக எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய பொருள் என்பது மாற்று கருத்துக்களுக்கு வன்முறைதான் பதிலா? இதுதான் இன்றைய விவாதத்தினுடைய பொருளாக இருக்கிறது. நீங்க பார்த்திருக்கலாம், பழ.கருப்பையா அவர்கள் நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் கொண்டவர், எழுத்தாளர், இலக்கிய ஆர்வலர் அப்படின்லாம் பன்முகம் கொண்ட ஒரு நபர். அவர் வீடு தாக்கப்பட்டிருக்கிறது நேற்று நள்ளிரவு. உங்களுக்கே தெரியும், சமீபத்தில் தான் அவர் வந்து அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டார். தன்னுடைய எம்எல்ஏ பதவியை கூட ராஜினாமா செய்வதாக அறிவித்திருந்தார். இதற்கிடையில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. இதுதான் இந்த கேள்வியை எழுப்பியிருக்கிறது. இந்த கேள்வியினுடைய ஊடாக நம்ம நிறைய விஷயங்கள் விவாதிக்க வேண்டியிருக்கிறது. அதற்கு முன்பாக திரு பழ.கருப்பையா அவர்கள் அந்த வீடு தாக்கப்பட்ட சம்பவம் குறித்து சொன்ன செய்தியை முதல்ல பார்த்தரலாம்.
நாடா காடா? என்ன நாடா காடா? உங்களுக்கு மட்டும் மூன்றடுக்கு பாதுகாப்பு வேண்டும். உங்களுடைய சொந்த அரசாங்கத்தின் பாதுகாப்பு வேண்டும், மத்திய அரசாங்கத்தின் பாதுகாப்பு வேண்டும், சர்வதேச சங்கத்தின் பாதுகாப்பு மட்டும்தான் உங்களுக்கு இல்லை. எங்களைப் போல எளிய மனிதர்களுக்கு சட்டத்தின் பாதுகாப்பு இருக்கிறதா என்று கேட்கிறேன். நான் இயல்பாக சிலவற்றை வருத்தத்தோடு சொன்ன நிலையிலிருந்து இன்றைக்கு என்னுடைய மனநிலை கொதிக்கிறது. ஏன்னா இரவெல்லாம் நாங்கள் நானும் பத்து அடியாளை வைத்துக் கொள்வதா? இதெல்லாம் அரசியலா? இது நமக்கு அச்சமாக இருக்கிறது. நீ நீங்கள் தன்னந்தனியாக வரமாட்டீர்கள், ஆனால் நாங்கள் தன்னந்தனியாகத்தான் தெரிய வேண்டும். நீங்கள் பதவியில் இல்லாவிட்டாலும் உங்களுக்கு மூன்றடுக்கு பாதுகாப்பு இருக்கிறது. எங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கிறது? நான் சொல்கிறேன், அரசை அரசை விமர்சிக்க கூடாதா? விமர்சிப்பதே பெரிய குற்றமா? இதெல்லாம் என்ன நியாயம்?
அரசை விமர்சிக்க கூடாதா? விமர்சிப்பதே குற்றமா பாவமா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். நீங்க திரு பழ.கருப்பையா அவர்கள் இந்த அரசின் மீது வைத்த குற்றச்சாட்டு, ஆளும் தரப்பு அதிமுகவின் மீது வைத்த குற்றச்சாட்டுல முதன்மையானது அங்கு ஜனநாயகத்திற்கு இடமில்லாமல் இருக்கிறது, மாற்று கருத்துக்களுக்கு அங்கு இடமில்லை என்பதுதான் ரொம்ப பிரதானமாக இருந்தது. அதற்கு அடுத்துதான் ஊழல் குறித்தெல்லாம் பேசுகிறார். எதிர்கருத்தை இவர்கள் வன்முறையால் எதிர்கொண்டிருக்கின்ற போது பழ.கருப்பையா அவர்கள் எழுப்பியிருக்கிற குற்றச்சாட்டு கூர்மையடைகிறது, தீவிரமடைகிறது. நம்ம இந்த பகுதியிலிருந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் இந்த அடிதடி கலாச்சாரம் என்பது இருக்கிறதா? தொண்டர்கள் இதை எப்படி பார்க்கிறார்கள்? ஏன் ஒரு எதிர்கருத்து வருகிற போது இன்னொரு மாற்று கருத்தால் நாம் எதிர்கொள்ளாமல் வன்முறையால் எதிர்கொள்கிறோம்? இதன் மூலம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி என்ன? இதுதான் இன்றைய வாதம். நம்ம தொடர்ந்து வாதத்தில் பயணிக்கலாம்.
மீண்டும் உங்களை வரவேற்கின்றேன். இன்றைய தினம் என்பது காந்தியாரினுடைய படுகொலை. அதற்கும் இந்த விவாதத்திற்கும் ஒரு பொருள் இருக்கிறது. காந்தியாரினுடைய படுகொலையை நீங்க ஒரு குறியீடாக பார்த்தால் மாற்று கருத்துக்களுக்கும் இடம் இருக்கக்கூடாது, மாற்று கருத்து சொல்பவனுக்கும் இந்த மண்ணில் இடம் இருக்கக்கூடாது. அதுதான் பாசிசத்தினுடைய கோர முகமாக பார்க்கப்படுகிறது. அந்த இடத்திலிருந்து இந்த தலைப்பையும் நீங்கள் பொருத்தி பார்க்கலாம். நான் கருத்துரையாளர்களை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். அரசியல் விமர்சகர் பெருமாள் மணி அவர்கள், வணக்கம் பெருமாள் மணி. சிபிஎம்மிலிருந்து திரு அருணன் அவர்கள், வணக்கம் திரு அருணன். திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து திரு சரவணன் அவர்கள், வணக்கம். அது மட்டுமல்லாமல் நம்மோடு சட்டமன்ற உறுப்பினர் திரு தனியரசு அவர்களும் இணைகிறார். அவரையும் வரவேற்று நம்ம விவாதத்திற்குள் செல்லலாம். முதல்ல ஒரு அரசியல் விமர்சகரா உங்களிடம் முதல்ல இந்த தலைப்பை வந்து ஒரு ஒப்பீடா, அந்த ஆட்சியில் இப்படி இருந்தது, இந்த ஆட்சியில் இப்படி இருந்தது, வெஸ்ட் பெங்காலில், கேரளாவில், அதெல்லாம் நம்ம அப்புறம் பார்க்கலாம். இந்த தாக்குதல் சம்பவம், அவர் சொன்னது ஜனநாயகத்தை பற்றி தான் பழ.கருப்பையா பேசுகிறார். நள்ளிரவு தாக்குதல் சம்பவம், இதை நியாயப்படுத்த முடியுமா?
இல்லை, இதை கண்டிப்பாக வந்து நியாயப்படுத்தக்கூடாதுங்க. ஆனால் வந்து இது வந்து கருத்துரிமையின் மீதான தாக்குதலா அல்லது வந்து ஒரு ஒரு எமோஷ்னல் அவுட்பஸ்டா அப்படிங்கிறதையும் நாம் வந்து புரிஞ்சு வேறுபடுத்தி பார்க்க வேண்டும்.
ம் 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 ம்
என்னென்னா, எல்லா விஷயங்களையுமே நேரடியாக வந்து கருத்துரிமை, தனி மனித சுதந்திரம், ஜனநாயகத்தினுடைய அடிப்படை கூறுகள் தாக்கப்படுகிறது அப்படின்னு நேராக போய் அங்கே குதிச்சிடக்கூடாது.
ம் ம்
ஏன்னா அதிமுகங்கிறது இன்னைக்கு வந்து ஒரு பிரம்மாண்டமான இயக்கம், ஒரு தேர்தலுக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள்.
ம்
நடந்த தாக்குதலுடைய இன்டென்சிட்டி ஒரு மூணு பேர் ஆட்டோவில் வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க.
ம் ம் ம்
ஓகேங்களா? சம்பவம் நடந்து இது வந்து இப்போ இதில் ஒரு ஒரு இன்னமும் கைது பண்ணி விசாரணை நடந்து கொண்டு இருக்கிறது.
ம்
இன்னைக்கு மூன்று பேரை கைது செய்து விட்டதாக அரசாங்கம் அறிவித்திருக்கிறது.
ம் அல்ல, இது போன்ற கைதுகள் பற்றி மக்களை எழுப்புவது வந்து அவர்களுக்கு எந்த அளவுக்கு தண்டனை கிடைக்கும், எப்படி அவர்களை கையாளுவாங்கன்னு.
ம்
ஏன்னா இதற்கு முன்பு ஒரு பேருந்து எரிப்பு வழக்கில் வந்து கட்சியே என்ன மாதிரி நிலைப்பாடு எடுத்ததுன்றது நமக்கு தெரியும்.
ம் இல்லை
இந்த கைதெல்லாம் ஒரு நாடகம் இல்லையா?
இல்லை அப்படி நம்ம அப்படி வந்து நம்ம we we should not jump into the கன்க்ளூஷனுங்க.
ம்
ஏன்னா ஒரு நாம் அமர்ந்து பேசுகிற பொழுது நாம் உடனே வந்து அது வந்து ஒரு ஒரு சராசரி மக்கள் பார்க்கிற அதே இடத்துல இருந்தே இந்த கைது என்பது ஒரு நட நான் வந்து இதை ரெண்டு விஷயத்தோட தொடர்புபடுத்துகிறேன்.
ம் ம் ம்
இப்போ சமீபத்தில் வந்து ஒரு பெரு வெள்ளம் சென்னையை தாக்கிய பொழுது நானே நிறைய இடங்களில் பதிவு பண்ணியிருக்கிறேன்.
ம்
சென்னையினோட லா அண்ட் ஆர்டர் வந்து மிகச் சிறப்பாக கையாளப்பட்டது. ஏன்னா நகரத்தில் நான்கு நாட்கள் கலவரம் இல்லை. இந்த இந்த லா அண்ட் ஆர்டர் இவ்வளவு சிறப்பாக கையாளப்பட்டதுக்கு இந்த அரசு மட்டுமே காரணம் இல்லை. தொடர்ந்து தமிழகத்தில் ஆட்சி செய்த அரசுகளும் அரசு தலைமைகளும் சட்ட ஒழுங்கின் மீது ம்
இல்லை திரு திரு பெருமாள்மணி, நான் ரொம்ப ரொம்ப தீவிரமாக வைக்கிறேன். ஒரு எதிர்கருத்து சொல்லப்படுகிற போதே அவரே அந்த அச்சத்தை எல்லாம் வெளிப்படுத்துறார்.
ம்
நான் ஒரு கருத்தை நான் சொன்னேன்னா என் வீட்டை தாக்குவாங்க அப்படின்லாம் அவர் எதிர்பார்த்தது தான்.
ஆமாங்க எதிர்பார் ஏங்க இது வந்து ஏதோ ஒரு நான் இப்படி புரிஞ்சு இப்படி ரொம்ப நேரடியாக கேட்குறேனே, இதில் வந்து நீங்கள் ஒரு அதிமுகவினுடைய தலையீடு இருப்பதாகவோ அல்லது அதிகா அரசு அதிகாரத்தினுடைய கை பின்புலமாக இருப்பதாகவோ கருதுவதை தாண்டி ஏதேனும் உணர்ச்சி வசப்பட்ட தொண்டர்களுடைய செயலாக கூட இருக்கலாம் இல்லையா?
ம் இல்ல, ஏன் அந்த தொண்டர்கள் வந்து தொடர்ச்சியாக இது போன்ற சம்பவம் இன்னைக்கு நடக்கல?
ம் ஆ
இவங்க எதிர்கட்சியா இருக்கிறப்ப பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறாங்க, ஆளுங்கட்சியா இருக்கிறப்பையும் நடந்திருக்கு.
ஆமாம், ஆ இருக்கு, எல்லாமே இருக்கு.
என்கிட்ட எல்லா டேட்டாஸும் இருக்கு. ஒரு கடுமையான தலைமை, இரும்பு தலைமை அப்படின்லாம் நீங்க வந்து வர்ணிக்கிறப்ப தலைமைக்கு பிடிக்காததை நம்ம செஞ்சா இதன் மூலம் நமக்கு பலன் கிடைக்காதுன்னு நம்புனாங்கன்னா ஏன் இதை செய்வாங்க?
ம் ஆ ஓகே. இல்லை இல்லை இப்போ நீங்கள் நீங்கள் ஒரு ஒரு நீங்கள் வந்து ஒரு இந்த நே தேர்தல் களத்தில் நீங்கள் ஒரு கட்சி தேர்தலுக்கு தயாராகிட்டு இருக்கு.
இதை ஏன் செய்யறாங்க? ம் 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 ம்
ஒரு ஆளுங்கட்சியினுடைய ஒரு உறுப்பினர், ஒரு சட்டப்பேரவை உறுப்பினர் தேர் நீங்கள் வந்து வேட்புமனு வாங்க ஆரம்பிச்சிருக்கிற டைமில் இப்படி ஒரு விஷயம் நடக்கிற பொழுது ஒரு சாதாரண தொண்டன், ஓகேங்களா, என்னன்னா நம்ம எப்போதுமே வந்து தொண்டர்களை வந்து இந்த இந்த பொலிட்டிக்கல் டிஸ்கஷனுக்கு வெளியே வச்சே நம்ம பேசிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
இல்ல இல்ல
அவன் தானே இல்ல
நான் நான் வருகிறேன் சரவணன், நான் வர இல்ல இல்ல இல்ல
இல்ல அதாவது எமோஷனல் அவுட், இது வந்து
இல்ல இல்ல இந்த தொண்டர்கள் என்னன்னா
நம்ம வரலாம் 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 திரு பெருமாள், நான் புரிஞ்சுக்கிறேன்.
அதாவது எமோஷனல் அவுட் பர்ஸ்ட்னா
இல்ல ஒரு இல்ல இல்ல விஜயன்
இல்ல இல்ல ப்ளீஸ்,
இப்போ ஏதோ நடக்கும்போது சண்டையை பிடிச்சி
இல்ல இல்ல
இல்ல இல்ல இல்ல எந்த இல்ல இல்ல
சட்டையை பிடிச்சி தள்ளி விட்டா அது எமோஷனல்
இல்ல இல்ல
இங்கு இங்கு வந்து திரு திரு
அவுட் பர்ஸ்ட். பிளான் பண்ணி நைட்டு பன்னெண்டு மணிக்கு போய் தாக்குறாங்க, இது
இல்ல இல்ல
திரு சரவணன்,
என்னங்க எமோஷனல் அவுட் பர்ஸ்ட்?
பதினோரு மணிங்க, நீங்க அதுலயே எமோஷனை காமிங்க. பதினோரு
அதுல
இல்ல இல்ல
மணி
எமோஷனல் இல்லை, இது தவறான தகவலை வந்து
இல்ல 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 இல்ல
இல்ல இல்ல இல்ல விஜயன்
நீங்க வந்து பெரிய படுத்தக்கூடாது, பதிவு செய்யக்கூடாது.
திரு பெருமாள் மணி, திரு சரவணன், திரு சரவணன்
இல்ல இல்ல
இது போல ஒரு ஒரு அதாவது இல்ல இல்ல சமூக ஆர்வலர் போர்வையில வந்துட்டு இது போல வந்து ஒரு சார்பான கருத்துக்களை வந்து பதிவு செய்யக்கூடாது.
சர ஒரே ஒரு விஷயம் இல்ல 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 திரு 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 ச
இல்ல இல்ல
இது மிகவும் தவறான கருத்து.
இல்ல திரு சரவணன் திரு சரவணன் நேரில் பார்க்குறாங்க. ஏன்னா ஒரு முக்கியமான சம்பவம், நம்ம அதை தாண்டியும் வாதிக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கு. தயவு செய்து குறுக்கீடுகள் வேண்டாம், நம்ம நம்ம தொடர்ந்து பேசலாம்.
இல்ல ஒன்னே ஒன்று முடிச்சிடறேன் முடிச்சிடறேன் விஜயன் முடிச்சிடறேன்.
திரு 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 அருணன், நான் ஒரே ஒரு உங்க உங்களுடைய பதில் இருந்தா நான் எடுக்க வேண்டியிருக்கு.
ஆ ஆ
இப்ப தொண்டர்கள் வந்து தீ குளிக்கிறது, பல கட்சிகள் பிரிஞ்சு போறப்ப ஏராளமான பேர் தீ குளிச்சிருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் நம்ம வந்து கட்சி தலைமையை வந்து பொறுப்பாக்க முடியாது. ஏன்னா தொண்டர்கள் அவர் சொன்ன இடத்துல இருந்தா நான் பார்க்க முடியும். இது ஏதோ ஒரு ஒரு பெரிய இயக்கத்துல சில பேர் அப்படி செஞ்சுட்டாங்கன்னு பார்க்க முடியாதா?
அதாவது அது குறித்தும் யோசிக்கணுங்கிறத நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
ம்
எப்பொழுதும் சற்றென்று ஒரு முடிவுக்கு போகக்கூடாது என்கிற அந்த பார்வை, அந்த நிதானம் தேவைதான்.
ம் ம் ம்
ஆனால் இங்கே என்ன பிரச்சனைன்னா, இவர் என்ன சொல்லி வந்தார் என்பதை பார்க்கணும்.
ம்
நீங்களே ஏற்கனவே குறிப்பிட்டீங்க.
ம்
வந்து என்னுடைய கட்சிக்குள்ளே ஜனநாயகம் இல்லை, எனக்கு பல மாற்று கருத்துக்கள்.
ம் ம் ம்
நான் எம்எல்ஏ ஆன பிறகே சில கருத்துக்களை நான் முன் வச்சேன், ஆனால் அது அவங்களுக்கு பிடிக்கலை.
ம் ம்
உதாரணமாக அந்த தமிழ் ஆண்டு விவகாரத்திலேயே அவர் சொல்கிறார், வந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே இந்த பிரச்சனை வந்துச்சு, நீங்கள் திடீர்னு இப்படி மாற்றுறீங்க, தையை பழையபடி சித்திரையாக மாற்றுறீங்க, ஆனால் குறைஞ்சபட்சம் திருவள்ளுவர் ஆண்டையாவது அந்த சித்திரையோடு இணைக்க வேண்டும், இந்த சமஸ்கிருதமயமான அந்த அறுபது ஆண்டுகள் வேண்டாம் என்று நான் வந்து அந்த விழாவிலே பேசினேன்.
ம் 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 ம்
அது அவங்க ரசிக்கலை.
ம்
அதுக்கு பிறகு தான் எனக்கு பல சிக்கல்கள் வர ஆரம்பிச்சிச்சு.
ம்
ஆகவே நான் என்னால் பேச முடியலை. பொதுக்குழுவில் யார் பேசணும்னு அவங்க தான் முடிவு பண்ணுறாங்க, செயற்குழுவில் யாருன்னு அவங்க தான் முடிவு பண்ணுறாங்க. தீர்மானத்துக்கு கையை தூக்கி கைதட்டுறதை தவிர என்னால் ஒன்றும் செய்ய முடியல. இந்த நிலைமையை பார்த்து பார்த்து வெதும்பி போய் தான் அவர் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, நான் பத்திரிகையிலும் பொது வெளியிலும் சாடை மாடையாக பேச ஆரம்பித்தேன்.
திரு அருணன், இதுல என் கேள்வி என் கேள்வி என்னன்னா, அவர் பேசுறார், கட்சி உரிய நடவடிக்கை அவரை கட்சியை விட்டு நீக்கிடுறாங்க.
இல்லை, நான் முடிச்சிடுறேன்.
அது ஒரு சட்டப்பூர்வமாகவோ இல்லை ஜனநாயகபூர்வமாகவோ இல்லை நீ கட்சி கட்டுப்பாட்டை மீறிட்டாயின்னு தலைமை செஞ்சிருச்சு. ஆனா அதை தாண்டி தொண்டர்கள் வந்து உணர்ச்சி வசப்பட்டுன்னு தான் பெரும்பாலும் ம்
இல்லை இல்லை, அது அதுக்கு தான் வர்றேன் அதுக்கு தான் வர்றேன். அந்த கட்சியுடைய கட்டமைப்பு என்ன ஆயிடுச்சுன்னு அவர் சொந்த அனுபவத்துல இருந்து சொல்றாரு.
ம்
மாற்று கருத்தை வைக்க முடியல, வச்சா நிச்சயமாக கடுமையாக எதிர்ப்பாங்க.
ம் ம்
மாற்று கருத்தை இந்த தலைமை விரும்பவில்லை என்கிற செய்தி அடிமட்ட தொண்டன் வரை சென்று அடைந்திருக்கிறது.
ம்
இதுதான் அவர் சொல்ல வர்றது.
ம்
ஆகவே அதே போல என்ன ஆகுது என்றால், இவர் மாற்று கருத்தை முன் வைக்கிறாரு, ஆகவே வெளியேற்றப்படுகிறாரு.
ம் ம்
வெளியேற்றப்பட்ட காரணத்தினாலே அவர் தாக்குதலுக்கு ஆளாகிறார்.
ம்
இது வந்து ஒரு தொண்டன் வந்து ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு செய்கிற காரியமா எனக்கு படலை. ஏன்னு கேளுங்க.
இதை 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 தலைமைக்கும் தொண்டரையும் நம்ம தனிச்சு பார்க்க முடியாதா?
இல்லை இல்லை, அது சில நேரங்களை தனித்து பார்க்கலாம்.
ம்
ஆனால் இந்த விஷயத்தில் அப்படி பார்க்கக்கூடிய நிலைமை இல்லை.
ம்
ஏன்னா நல்லா அந்த செய்தி மிக தெளிவாக இருக்குது, அந்த சமிக்கை மிக தெளிவாக இருக்குது.
ம் ம் ம்
இவர் வெளியேற்றப்படுகிறாரு, அதுக்கு பிறகு இவர் சில கருத்துக்களை முன்வைக்கிறாரு, அவர் பயந்தது போலவே நடைபெறுகிறது.
ம்
சரியாக ஒரு நள்ளிரவில் வந்து சத்தம் போட்டு வெளியே வா.
ம்
அவர் வெளியே வந்திருந்தால் அவருடைய உயிருக்கே ஆபத்து இருந்திருக்கும்.
ஆபத்து.
கடுமையாக கல் கற்களை வீசி அவருடைய கார்கள் உடைக்கப்படுகிறது.
ம்
ஆகவே இதெல்லாம் வந்து ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு செய்யக்கூடிய உணர்ச்சி வசப்பட்டு செய்கிற வேலைன்னா பொதுவாக என்ன நடக்கும் என்றால் இந்த போராட்டங்களில் தான் சில நேரங்கள் நடக்கும்.
ம் சரி, இது ஒரு திட்டமிட்டு நள்ளிரவுக்கு வர்றாங்க, அது நள்ளிரவை தேர்ந்தெடுக்கிறாங்க.
போராட்டங்களில் இது ஆமாம், இது அது நான் தேர்ந்தெடுக்கிறாங்க. கரெக்டாக அவருடைய வீட்டை கண்டுபிடிச்சி போய் கல்லை வீட்டறிஞ்சு வெளியே ஏதோ ஒரு ஆவேசப்பட்டு அவர் வெளியே வந்திருந்தா என்ன இருக்கும்?
நம்ம அதை